வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதயா. திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியம் பிள்ளையார்பட்டி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி உதவி ஆணையர் ஆயம் ரங்கநாதன் தலைமையில் நடைபெற்றது. வட்டாட்சியர் மாணிக்கவாசகம், யூனியன் ஆணையாளர் சத்தியன் உடனிருந்தனர். திருப்பத்தூர் சிவகங்கை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தையா மெமோரியல் கல்லூரியில் வருகிற ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கல்லூரி வளாகத்தில் hotel management, land surveyor, electrical, electronics, fashion designing, computer software போன்ற துறைகளைச் சார்ந்த பிரபல நிறுவனங்களின் மேலாளர்கள் முன்னிலையில் வேலை வாய்ப்பிற்கான நேர்முக தேர்வு நடைபெற இருப்பதால் வேலைவாய்ப்பை பெற விரும்புவோர் மேற்கண்ட வேலைவாய்ப்பு முகாமில் பங்கு பெற்று பயன்பெறலாம். காரைக்குடி அருகே சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மாணவர்களின் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் முதல் நிகழ்வாக சிறப்பு இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இரண்டாம் நிகழ்வாக இரத்த தான முகாமில் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மாணவர்கள் பலரும் ஆர்வமுடன் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகருக்கு வருவதையொட்டி சிவகங்கை மாவட்ட செயலாளர் பி ஆர் செந்தில்நாதன் எம்எல்ஏ காரைக்குடியில் நிகழ்ச்சி நடைபெறும் ஐந்து விளக்கு பகுதியை பார்வையிட்டார். உடன் மாவட்ட மாநகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்குடியில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இருபத்தி ஏழாம் ஆண்டு பால்குடம் லலிதா ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு செலுத்தும் நிகழ்வு காரைக்குடி நகர சிவன் கோவிலிலிருந்து புறப்பட்ட நகரத்தார் பால்குடம், காவடி மற்றும் தீச்சட்டி கொப்புடையம்மன் கோவில் வழியாக சென்று அம்மனுக்கு நிவர்த்தி கடனை செலுத்தினர். பால்குடம், காவடி மற்றும் தீச்சட்டி என அறுநூற்று ஒரு பக்தர்கள் அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தினர். திருப்பத்தூரில் சிவகங்கை சாலையில் ஒரு இரவில் ஐந்து கடைகளை உடைத்து திருட்டு. கடையில் இருந்த உண்டியலை மட்டும் விட்டுச் சென்ற பக்தி மிகு திருடன். யாரு சாமி இவன் என போலீசார் விசாரணை. செய்திகளின் தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.